இப்போ நம்ம கீழப்பழுவூர் ஆலந்துறை கோவிலில் தான் நம்ம இருக்கிறோம். கோயிலோட முக்கியமான சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோயிலை யார் கட்டுனா, எந்த சோழ மன்னன் கட்டினார்? கிபி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் தான் இந்த கீழப்பழுவூர் ஆலந்துறையர் கோவில். அதுக்கு அடுத்தது இந்த கோயிலை முதலாம் பராந்தக சோழன் காலத்தில் ஆட்சி செய்த குறுநில மன்னர்களான குமரன் கண்டன், கண்டன் குமரன், குமரன் மறவன், கண்டன் அமுதன் இப்படின்னு நான்கு பழுவேட்டர் மன்னர்கள் இந்த கோயிலை கட்ட உறுதுணையாக இருந்திருக்காங்க. இது மிகப்பெரிய சிறப்பு. அதுக்கடுத்தது இங்க மூலவர் ஆலந்துறையா இருக்காரு, அம்மன் அருந்தவை நாயகியாக இருக்காங்க. குறைகளை மனக்குறைகளை போக்கக்கூடிய முக்கியமான ஸ்தலம், கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய முக்கியமான ஸ்தலம். மேலும் கருவறை சுற்றி வேற என்னென்ன சிற்பங்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கணபதி விநாயகர் இருக்காரு, தட்சிணாமூர்த்தி இருக்காரு, அதுக்கடுத்து லிங்கோத்பவர் சொல்லக்கூடிய அடிமுடிக்கான அண்ணல் இருக்காரு. அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா பிரம்மா இருக்காங்க, அப்புறம் துர்க்கை இருக்காங்க. இது எல்லா சிவ தலத்திலும் உள்ள ஒரு உன்னதமான ஒரு விஷயம். இதுல என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கோயிலுடைய அர்த்த மண்டபத்துல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அம்மனோட காட்சியளிக்கிறார். அதே இந்த பக்கம் நீங்க நடந்து வந்தீங்க அப்படின்னா லெப்ட் சைடு இங்க வந்து பாத்தீங்கன்னா கஜ சம்ஹார மூர்த்தி காட்சி அளிக்கின்றார். அதே அதே மாதிரி இந்த ஏரியால பரிவார சன்னதிகள்ல பாத்தீங்கன்னா முக்கியமாக சப்த கண்ணீர்களான பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வராகி, சாமுண்டீஸ்வரி இருக்காங்க. பரிவார சன்னதியில கணபதி இருக்காரு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா வள்ளி தெய்வான காட்சியுடைய முருகன் இருக்காங்க. இந்த கோவில் இரண்டு பிரகாரம் உடைய கோவில். உள் பிரகாரம் ஒண்ணு, வெளி பிரகாரம் ஒண்ணு, வெளி வெளி பிரகாரம் ஒண்ணு. அப்ப அற்புதமான அந்த கோவிலை தான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நாங்க சாமி தரிசனம் பார்க்க வந்தோம். இந்த கோயிலோட தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம் தான். இது மிகவும் பழமையான புகழ்பெற்ற முக்கியமான கோவில். இந்த கோவிலுக்கு வருகை தரும் பொழுது முதல் விஷயம் கடன் பிரச்சனை நீங்கும், இரண்டாவது குடும்ப ஒற்றுமையாகும், மூணாவதாக பலவிதமான பிணிகள் இங்க போகுங்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இது நான் மட்டும் சொல்லல, தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த ஸ்தலத்துல அப்பர் சுந்தரர் சம்பந்தர் பாடிய பாடல்கள் சொல்லுது. ஏன்னா இது சிறுபழுவூர் அப்படின்னு ஒரு பேரும் உண்டு, திருப்பழுவூர் அப்படின்னு ஒரு பேரும் உண்டு. வரலாற்றுல பிராமணர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஊர் தான் இந்த ஊர். இப்பேற்பட்ட வரலாற்று முக்கிய ஒரு சிறப்பான கோவிலை தான் இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்றோம். நன்றி. அடுத்ததாக.